ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா முட்டை வறுவல். இது செய்கிறதுக்காக இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் மல்லி, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4-5 வரமிளகாய். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா அந்த பேனில் நம்ம வறுத்து எடுத்துக்கிடணும். நல்லா பொன்னிறமாக வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடணும். இந்த மசாலாவை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ முட்டை செய்தாலும் இதை யூஸ் பண்ணிக்கிடலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிடுவேன். ஆனால் ஒரு ஃபேமஸான யூடியூபர்கிட்ட இருந்து புதினாவும் சேர்த்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும்னு சொல்லி நான் இப்போ கற்றுக்கிட்டேன். அதனால் அந்த புதினாவையும் சேர்த்து நான் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வறுத்துட்ருக்கும்போதே பக்கத்து ஸ்டவ்வில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அவிச்ச முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணி அதையும் நான் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 முட்டைகளை நான் இன்றைக்கி வந்து அவிச்சு எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடணும். தீ வந்து சிம்மிலே வச்சு வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். சில நேரம் முட்டை வெடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் முட்டை வறுக்கும்போது பார்த்து வறுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா நமக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். திரும்ப அதே கடாயில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் கொஞ்சம் போல் புதினாவும் சேர்த்துக்கிறேன். என் கைக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். புதினாவையும் கருவேப்பிலையும் நல்லா தண்ணியில் அலசிட்டு அதை ஈரத்தெல்லாம் நல்லா நம்ம வடிச்சிட்டு நல்லா அந்த ஈரம் போகிற அளவுக்கு நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துக்கிடணும். ஏன்னா கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தாலும் மசாலா வந்து நமக்கு வந்து நாள் பட வராது, கெட்டு போயிடும். இப்போ நான் இதை அரைச்சி ஒரு 1 வீக்குக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிடுவேன். வெளியில் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. ஆனால் நம்ம முட்டை அடிக்கடி செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம வெளியில் வச்சு டக்குன்னு யூஸ் பண்ணி காலி பண்ணிடலாம். ஆனால் வாரத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை தான் முட்டை செய்வோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா அந்த மொறுமொறுப்பு தன்மை வர வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கணும். வறுத்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்த மசாலா பொருட்களோட இந்த புதினாவையும் கருவேப்பிலையும் சேர்த்து மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடணும். கொஞ்சம் கொர கொரப்பாக வறுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம முட்டையில் சேர்க்கும் போது அந்த மசாலா வந்து நல்லா கோட்டாகி வரும். இப்போது முட்டையெல்லாம் நல்லா ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து வந்துருச்சு. இப்போது இது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இந்த எண்ணெயிலே நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் அகலமான பேனாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு 2 பாத்திரத்தில் செய்யணுன்ற அவசியம் இருக்காது. நம்ம முட்டை வறுத்த எண்ணெயிலே வந்து ஒரு ஓரமாக இந்த வெங்காயத்தையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிடலாம்.
வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ வெங்காயம் வதங்கினோடனே இந்த முட்டையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்க பொடியை இதுக்கு மேலே தூவி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து கொஞ்சமாக போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. அது அங்கங்கே தான் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதை நல்லா நம்ம பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது ட்ரிப்பு வந்து இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்து நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா இந்த மசாலா எல்லாம் நல்லா அந்த முட்டையில் கோட்டாயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா நீங்கள் பெரட்டி எடுத்துடுங்க. இப்போது நம்ம சேர்த்த உப்பு மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு முட்டை உடையாமல் பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா அருமையான ஒரு முட்டை வறுவல் வந்து ரெடி ஆயிரும். இந்த புதினா ஃப்ளேவர் சேர்த்து நான் செஞ்சு பார்த்தேன். உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இதை வந்து நம்ம முட்டை வறுவல்னே சொல்ல முடியாது, ஒரு புதினா வறுவல் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். நல்லா அந்த புதினாவோட வாசம் வந்து அந்த முட்டையில் சேர்ந்து நமக்கு கிடைக்கும்போது சாப்பிட வந்து இன்னும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. என் பசங்க சும்மாவே இதை எடுத்து எடுத்து சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. உங்களுக்கு நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் மிளகையும் வரமிளகாயும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா ஸ்பைஸியாக காரமாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த முட்டை வறுவலை செய்து பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கிச்சன் ஸ்பாட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.